வணக்கம் நண்பர்களே. நம்ம வாழ்க்கையில் சில இடங்களில் பெரிய பெரிய முடிவுகளை எடுக்க வேண்டிய தருணம் வரும். இல்லாட்டி கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கும்போதோ நமக்கு ரொம்ப முக்கியமாக தேவைப்படுற ஒன்று என்னென்னா மனதளவில் வலுவாக இருக்கணும். மனதளவில் ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருக்குமே தெரியும், வாழ்க்கைனாலே அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் தான் இருக்கும். அந்த அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் நம்ம வாழ்க்கையை நெறிப்படுத்தி வாழ்கிறதுக்கு இந்த மனதளவில் ஸ்ட்ராங்காக இருக்கிறது ரொம்ப முக்கியமான தேவையான ஒன்று தான் சொல்லணும். இந்த மனதளவில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய எட்டு டிப்ஸை தான் நம்ம வந்து இப்போ பார்க்க போகிறோம். அந்த எட்டு டிப்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி மனசு அப்படின்னா என்னது? நம்ம ஒரு விஷயத்தை நினைக்கிறோம் அப்படின்னா அதோட எண்ணங்களாக உருவாகிற இடம்தான் மனசு. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நாள் காலையில் எழுந்திரிச்சு ரொம்ப சந்தோஷமான நினைவுகளை நினச்சோம் அப்படின்னா மனசுக்குள்ளே வர்ற எண்ணங்களும் சந்தோஷமாக இருக்கும். அந்த மனசில் வர்ற எண்ணங்கள் உடலுக்கு ஒரு தனிப்பட்ட எனர்ஜியை நமக்கு கொடுக்கும். அதே இது நம்மளோட எண்ணங்கள் வந்து ஒரு மாதிரி சேடாவோ சாரோஃபுல்லாக இருந்துச்சுன்னா அன்றைக்கி டே ஃபுல்லாக அது உடல் அளவுலையும் பாதிப்பு ஏற்படுத்தும். ஸோ இது எல்லாமே இன்டர் கனெக்டட் தான். மனசளவில் ஸ்ட்ராங்காக இருந்தாலே உடல் ரீதியாக நம்ம பயங்கர ஸ்ட்ராங்காக இருப்போம். ஸோ நம்ம டைரெக்டாக அந்த எட்டு டிப்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மனதளவில் ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய முதல் டிப்ஸ் என்ன அப்படின்னா, நடந்ததை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டே இருக்கிறத மொத ஸ்டாப் பண்ணணும். ரெண்டாவது தியானம். மெடிடேஷன் பண்ணும்போது நம்மளை அறியாமல் எண்ணங்கள் எல்லாம் கண்ட்ரோலிசமில் வரும். எண்ணங்கள் கண்ட்ரோலிசமில் வந்தாலே மனதளவில் வர்ற குழப்பங்கள் மாறும். மூணாவது, எதிர்பார்ப்புகளே வச்சுக்கிடக்கூடாது. நம்மக்கிட்டேயும் சரி மற்றவங்க கிட்டேருந்தும் சரி எதிர்பார்ப்புகளை குறைக்கணும். நாலாவது, தேவையில்லாத இடத்துல பேச தேவையில்லை. எது தேவையோ அதுக்கு பேசினாலே போதும். அனாவசியமான பேச்சை குறைச்சி தேவையானதை பேச ஆரம்பித்தாலே போதும், நம்ம மனசு ஸ்ட்ராங்காக இருக்கும். அஞ்சாவது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, தோல்விக்கு அஞ்சக்கூடாது. பயப்பட ஆரம்பித்தோம் அப்படின்னா பயமே நம்ம வாழ்க்கையை பாதி கொன்றும். ஸோ எந்த ஒரு விஷயத்தை செய்யும் போதும் அதில் வர்ற ரிசல்ட் தோல்விக்கு பயப்படக்கூடாது, துணிஞ்சு செய்யணும். ஆறாவது விஷயம் என்னென்னா, தப்பு பண்ணுறது சகஜம்தான். நம்மளும் சின்ன சின்ன விஷயங்களில் டிசிஷன் எடுக்கும் போதோ இல்லை ஒரு செயல் பண்ணும் போதோ தப்பு பண்ணியிருப்போம். நம்ம தப்பு பண்ணிட்டோம், நமக்கு அந்த தகுதி இல்லை, நமக்கு அந்த டேலண்ட் இல்லையோ, அதை பண்ணக்கூடாதோ, நம்மளை நாமே குறைவாக எடை போடுறத நிறுத்தணும். இன்னொரு முக்கியமான விஷயம், யாரோடையும் கம்பேர் பண்ணக்கூடாது. நம்மளை நாமே இன்ஃபீரியராக நினைக்க ஆரம்பித்தோன்னா எங்கேருந்து நமக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வரும்?
ஏழாவதாக விஷயம், ஆற்றலை வீணாக்கக்கூடாது. தப்பான சூழ்நிலையோ தப்பான ஃப்ரெண்ட்ஷிப்பையோ இல்லை தப்பான விஷயத்துலையோ நம்ம ஆற்றலை செலவழிக்காமல் நம்ம கரெக்டான இலக்கை கோலை வச்சு அந்த கோலுக்கு நம்மளோட ஆற்றலை கரெக்டாக நெறிப்படுத்தி பயன்படுத்தினாலே நம்மளோட மனசு ஸ்ட்ராங்காக இருக்கும். லாஸ்ட்டாக ஒரு விஷயம் என்னென்னா, அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்கன்னு எல்லார் சொல்கிறதையும் கேட்டாலும் நமக்கு என்ன பிடிக்குமோ, நம்ம உள்குரல் என்ன சொல்லுதோ கொஞ்சம் அதுக்கு செவி கொடுத்து நம்ம செயல்பட ஆரம்பித்தாலே போதும். எல்லார் சொல்கிறதையும் மதிப்பு மரியாதைக்காக கவனித்து நமக்கு பிடிச்ச விஷயங்களை செயல்படுத்த ஆரம்பித்தாலே மனசு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ இந்த எட்டு விஷயந்தான் மனதளவில் வலுவாக்கக்கூடிய விஷயங்கள். நன்றி, வணக்கம்.